அடுத்ததாக நம்ம உலகத்தில் வந்து இருக்கிறதுலே மிகச்சிறந்த அன்பு தாய் அன்பு அப்படின்னு சொல்லுவோம். தாய் அன்புக்கு நிகரான அன்பு நம்ம உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை, அப்படி தானே? ஆமாம். தாய் அன்பு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாலே நம்ம தாய் அன்பு தான் என்ன செய்வோம், உயர்ந்ததாக சொல்லுவோம். ஒரு பூமியை பார்த்து சொன்னாலும் அந்த பூமியை வந்து ஒரு தாய்க்கு நிகராக தான் என்ன செய்வோம், நம்ம உருவகப்படுத்தி சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு பெண்கள் வந்து பொறுமைசாலிகள், தாயினுடைய அன்பு சிறந்தது. ஆனால் அதே ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாரு, அந்த தாய்க்கு கூட ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த தாயின் மேலே வைத்த அன்பை அவர் வந்து அந்த சிலுவை மரணத்தில் கூட அவர் என்ன செய்கிறாரு, வெளிப்படுத்துகிறாரு. தன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசி என்று கற்றுக் கொடுத்த என் ஆண்டவர் தன் தாயை தன் அன்பான சீஷனிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். இந்த வார்த்தையை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள சகோதரர் ஜெபராஜ் அவர்கள் முன்வருகிறார்கள். கரங்களை ஒல் கர ஒலி எழுப்பி அவர்களை வர.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இருபத்தி ஏழாம் வசனம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வந்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார். அந்த வேளையில் சிலுவையின் அருகே வந்து மரியாள் நிற்கிறாங்க. தம்முடைய சீஷரும் யோவானும் இருக்கிறாங்க. அப்போ இயேசு தம்முடைய தாயை பார்த்து சொல்கிறாங்க, ஸ்திரியே அதோ உன் மகன். பின்பு அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் சேர்த்து கொண்டான். சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி எல்லாருடைய அன்பை காட்டிலும் தாயின் அன்பு தான் மேலானது. ஆனால் அந்த தாயின் அன்பை பார்க்கிலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு ரொம்ப ரொம்ப மேலானது. தன் ஒரு தாயானவள் தன் பாலகனை மறந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்டிப்பாக ஒருத்தரையும் அவர் மறக்கிறவரும் அல்ல. அவர் தம்முடைய நினைவில் அவர் வந்து ஒவ்வொருத்தரையும் வைத்திருக்கிறார். தம்முடைய உள்ளங்கைகளில் அவர் வந்து நம்மை வரைந்து நம்மளையே கண்ணோக்கி பார்க்கிறார். இயேசு சொல்கிறாங்க, ஸ்திரீயே அதோ உன் மகன். யாருமே பெத்த தாயை பார்த்து என்ன சொல்ல மாட்டாங்க, ஸ்திரீயே பெண்ணே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆண்டவர் ஆனால் சொல்கிறாரு, ஸ்திரீயே அதோ உன் மகன். பின்பு அந்த சீஷனை பார்த்து சொல்கிறார், சீஷனை பார்த்து சொல்கிறாங்க, அதோ உன் தாய் சொன்னோன்னே அந்த சீஷன் வந்து அந்த தாயை வந்து அப்படியே ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆண்டவர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் வாசிப்போம். பரலோகத்தில் இருக்கிற பிதாவினுடைய சித்தம் செய்கிறவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவுக்கு தாய், சகோதரர், சகோதரிகள். இயேசு கிறிஸ்துவை மரியாள் வந்து சுமந்து பெற்றெடுத்தாங்க. அதனால அவர்கள் வந்து ஒரு தாய் அந்தஸ்தை பெற்றிருக்கலாம். ஆனால் முக்கியமான ஒரு அந்தஸ்து, யார் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறாங்களோ, யார் தேவனுடைய சித்தத்தை மாத்திரம் செய்து முடிக்கிறார்களோ அவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவுக்கு தாய். அந்த நோக்கத்தில் தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ யார்? நீ ஒரு ஸ்திரீ. சீஷன் என்பவன் அவன் வந்து ஒரு குருவே போல. அவன் வந்து எப்போதுமே ஒரு மனுஷன் சீஷன் ஆயிட்டாம்னா அவன் வந்து தனக்காக வாழாமல் இயேசுவுக்காக மாத்திரமே வாழ்ந்து அநேகரை சீஷராக்கி அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளே நடத்துகிறவனாக இருக்கிறான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் சொன்னது போல், நீங்கள் புறப்பட்டு போய் அநேகரை சீஷராக்குங்கள் என்று சொன்னது போல் ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து வந்து மரியாளை வந்து தம்முடைய சீஷன் கையில் ஒப்பு கொடுக்கிறார். காரணம் என்னென்னா, அவர் வந்து பூமியில் வாழ்ந்த நாட்களில் மரியாள் வந்து இயேசு கிறிஸ்து கூட அவ்வளோவா இருந்த மாதிரி வேதாகமத்தில் வந்து அவ்வளோவா சொல்லப்படலை. ஒரு நாலஞ்சு இடங்களில் இயேசு கிறிஸ்துவோடு இருந்திருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவோடு அதிகமாக இருந்தது வந்து யோவான். எந்த அவர் இயேசு கிறிஸ்துவோடு எல்லா பக்கமும் ஊழியத்துக்கு போனார், அவருக்கு முன்பாகவே இருந்தார். அவருடைய மார்பில் சாய்ந்திருந்த ஒரு அன்பான சீஷன். அதனால மரியா இயேசு வந்து மரியாளை வந்து யோவானுடைய கையில் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுக்கிறார். அந்நேரம் முதல் யோவான் வந்து மரியாளை தன்னிடமாக ஏற்றுக்கொள்கிறான். காரணம் என்னென்னா, அவனும் சீஷன் என்பவன் யார்? அவன் வந்து குருவே போல. அவன் வந்து எப்படியாவது மரியாளை இன்னும் தேவனுக்கு உகந்தவர்களாய், இன்னும் தேவனுக்கு ஒரு சீஷியாய் மாற்றணும் என்பதற்காக தே யோவானுடைய கையில் ஒப்பு கொடுக்குறாங்க. மரியாள் மரியாள் பிதாவின் சித்தத்தின்படி செய்யும்படியாய் தான் இயேசு கிறிஸ்துவினால் யோவானுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்படுகிறாங்க. அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் ஒன்று பதினாலு வாசிப்போம்.
அல்லேலூயா. ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அவர்கள் எல்லாம் இவர்கள் அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். சீசனுடைய கையில் ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக ஒரு நல்ல ஒரு ஐக்கியம் கிடைச்சிது அவங்களுக்கு. அநேக சீஷரோடு கூட ஐக்கியமாக இருந்தாங்க. ஜெபத்தில் வேண்டுதலில் தரித்திருந்தாங்க. ரெண்டாம் அதிகாரம் வாசித்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பேர் கூடியிருந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி எல்லாரையும் தம்முடைய ஆவியினால் அளவில்லாமல் நிரப்பினார். அவங்க பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதான் சீஷனுடைய ஒரு இது. சீஷனுடைய கரத்தில் ஒரு தாய் ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது, ஒரு பெண் ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது அவங்க வந்து தேவனுக்கு உகந்தவர்களாய் தேவனுடைய சித்தத்தின்படி அவர்களும் சீஷிகளாய் மாற்றப்படுகிறார்கள். நாமளும் இங்கே கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். நம்மளையும் கர்த்தர் வந்து ஒரு சீஷருடைய கையில் ஒப்பு கொடுத்துருக்காரு. நாமளும் சீஷர்களாய் சீஷிகளாய் மாறி தேவனாகிய கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.